வடக்கு கிழக்கு இராணுவ முகாம்களுக்கு பூட்டு. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் அத்தியாவசியமான இராணுவ முகாம்களை தவிர்த்து ஏனையவற்றை மூடுவதற்கு விசேட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர தெரிவித்துள்ளார். உடன் இராணுவ வசமுள்ள காணிகள் முறையான மீளாய்வுகளுடன் கட்டங்கட்டமாக விடுவிக்கப்படும் என்றும் கூறினார். பாராளுமன்றத்தில் வெள்ளிக்கிழமை உரையாற்றுகையில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். தேசபந்து உள்ளிட்ட 8 பேரை கைது செய்ய உத்தரவு. 2023 டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி வெலிகமவில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பில் அப்போதைய பதில் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் உள்ளிட்ட கொழும்பு குற்றப்பிரிவின் முன்னாள் அதிகாரிகள் 8 பேரை கைது செய்து நீதிமன்றத்தில் சந்தேக நபர்களாக பெயரிடுமாறு மாத்தறை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிடப்பட்டுள்ளது. 2023 ஆண்டு டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி கொழும்பு குற்றப்பிரிவு அதிகாரிகளின் குழு ஒன்று ஹெரக் கட்டாவின் சகாக்கள் குழு ஒன்றை கைது செய்வதற்காக மாத்தறை வெலிகம பிரதேசத்துக்கு சென்றிருந்தது. அப்போது வெலிகமவில் அமைந்துள்ள W15 hotel பகுதியிலிருந்து சிவில் உடையிலிருந்த போலீஸ் அதிகாரிகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதால் அந்த திசை நோக்கி துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பாக முன்னாள் காவல்துறை போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் மீது வழக்கு எண் 6314/23 கீழ் சட்ட நடவடிக்கைகள் தொடர்பாக கொலைக்கு சூழ்ச்சி செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கனகமுல்ல சஜீவ மரணம் தொடர்பாக தீர்ப்பு இன்று வழங்கப்பட்டுள்ளது. கனகமுல்ல சஜீவின் மரணம் துப்பாக்கிச் சூட்டு காயத்தால் மார்பு, கழுத்து மற்றும் வயிற்றில் ஏற்பட்ட காயங்களால் ஏற்பட்டதாக கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி இன்று தீர்ப்பளித்தார். இந்த சம்பவம் தொடர்பான 2 நாள் நீதவான் விசாரணையின் முடிவில் பிரதான நீதவான் இந்த உத்தரவை வெளியிட்டுள்ளார். இதற்கிடையில் கனகமுல்ல சஜீவன் மரணம் தொடர்பாக பிரேத பரிசோதனை அறிக்கையும் கொழும்பு குற்றப்பிரிவு நீதிமன்றம் சமர்ப்பித்தது. தீர்ப்பை அறிவித்த பிரதான நீதவான் விசாரணையின் போது மேற்கொள்ளப்பட்ட அவதானிப்புகள் மற்றும் கொழும்பு தடயவியல் வைத்திய அதிகாரி அலுவலகம் சமர்ப்பித்த பிரேத பரிசோதனை அறிக்கையையும் கருத்தில் கொண்டு இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டதாக குறிப்பிட்டார். இதற்கிடையில் இந்த விசாரணை கொழும்பு பிரதான நீதவான் முன்னிலையில் அழைக்கப்பட்ட போது உயிரிழந்த சஞ்சீவகுமார சமரத்ன என்ற கனகமுல்ல சஜீவவின் சகோதரி தில்கிருஷி சமரத்ன சாட்சியமளித்தார். கொழும்பு குற்றப்பிரிவு அதிகாரிகள் வழிகாட்டலின் கீழ் சாட்சியமளித்த சகோதரி சஞ்சீவ என்னுடைய தம்பி. இந்த சம்பவத்திற்கு முன் அவர் பூசா சிறையில் இருந்தார். நான் பாரதிக்கு 2 முறை என் தம்பியை பார்க்க சிறைக்கு செல்வேன். அவருக்கு என்னென்ன வழக்குகள் உள்ளது என்பது எனக்கு தெரியாது. கடந்த 19ஆம் தேதி வழக்கு ஒன்றிற்காக அவர் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்படுவதாக நான் அறிந்திருக்கவில்லை. அன்று காலை சுமார் 10:30 அல்லது 11 மணிக்கு எனக்கு ஒரு அழைப்பு வந்தது. என் சகோதரன் சுடப்பட்டதாக அவர்கள் சொன்னார்கள். அதே நேரத்தில் நான் சட்டத்தரணி லக்ஷ்மண் பெரேராவை அழைத்தேன். அவர் சுடப்பட்டதாக கேள்விப்பட்டதாக கூறினார். பின்னர் நீதிமன்றத்தில் துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டதாக அறிந்தேன். கடந்த 20ஆம் தேதி கொழும்பு தடயவியல் வைத்திய பரிசோதகர் அலுவலகத்தில் நடைபெற்ற பிரேத பரிசோதனையில் நான் கலந்து கொண்டேன். இதன்போது உயிரிழந்தவர் சஞ்சீவகுமார சமரத்ன என நான் அடையாளம் கண்டேன். பின்னர் வாழைத்தோட்டம் போலீசாருக்கு வாக்குமூலம் ஒன்றை பெற்றுக் கொடுத்தேன். பின்னர் நானும் அம்மாவும் உடலை ஏற்றுக்கொண்டோம் என்று அவர் சாட்சியமளித்தார்.
இதன்போது பாதிக்கப்பட்ட தரப்பின் சார்பாக ஆஜரான சட்டத்தரணிகள் நீதிமன்றத்தில் சாட்சியங்களை முன்வைத்து உயிரிழந்த சஞ்சீவகுமார சமரத்ன மீதான துப்பாக்கிச்சூடு சம்பவம் குறித்து முழுமையான விசாரணை அவசியம் என்று சுட்டிக்காட்டினர். மேலும் அவரது பாதுகாப்பிற்கு நிறுத்தப்பட்டிருந்த சிறைச்சாலை அதிகாரி மற்றும் போலீஸ் அதிரடிப்படையினர் அதிகாரிகள் நடவடிக்கை குறித்து விசாரணை நடத்துவது அவசியம் என்றும் சட்டத்தரணி சுட்டிக்காட்டினார். முன்வைக்கப்பட்ட அனைத்து சமர்ப்பணங்களையும் பரிசீலித்த நீதவான் மரணத்துக்கான காரணத்தை கூறி தீர்ப்பை அறிவித்தார். பின்னர் பதிவு செய்ததற்கு இறப்புச் சான்றிதழை வழங்க உத்தரவிட்டார். மேலும் இந்த வழக்கை மார்ச் 7ஆம் தேதி மீண்டும் விசாரிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் மீட்கப்பட்டவற்றில் பெரும்பாலானவை மனித எலும்புக்கூடுகள் என சட்ட வைத்திய அதிகாரியின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாக முறைப்பாட்டாளர்களில் ஒருவரான கிருபாகரன் தெரிவித்துள்ளார். அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்தின் மின் தகன மேடை அமைப்பதற்காக அத்திவாரம் வெட்டும் போது மனித எலும்புக்கூடுகள் எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. இதனை அடுத்து அத்திவாரம் வெட்டும் பணியினை ஒப்பந்தக்காரர் நிறுத்தியிருந்தனர். இந்நிலையில் குறித்த பகுதியில் மேலும் மனித எலும்புக்கூடுகள் எச்சங்கள் இருக்கலாம் என்றும் அது தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் எனவும் அரியாலை பகுதியைச் சேர்ந்த இருவர் யாழ் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்திருந்தனர். முறைப்பாட்டின்படி போலீசார் குறித்த விடயத்தினை யாழ் நீதவான் நீதிமன்றின் கவனத்திற்கு கொண்டு சென்றமை அடுத்து சம்பவ இடத்திற்கு கடந்த வியாழக்கிழமை நீதவான் விஜயம் செய்திருந்தார். இதன்போது சட்ட வைத்திய அதிகாரி, போலீசார், தடகவியல் போலீசினர், நல்லூர் பிரதேச செயலகர் ஆகியோரும் சம்பவ இடத்தில் பிரசன்னமாயிருந்தனர். குறித்த பகுதியில் ஆராய்ந்த பின்னர் அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்ட நீதவான் மீட்கப்பட்ட எலும்பு துண்டுகளை பகுப்பாய்வுக்கு அனுப்புமாறும் கட்டளையிட்டார். ஏனைய பகுதிகளை ஸ்கேனர் இயந்திரத்தின் உதவியுடன் முழுமையாக பரிசோதனை செய்யவும் நீதவான் கட்டளையிட்டார். இந்நிலையில் குறித்த வழக்கு இன்றைய தினம் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது சட்ட வைத்திய அதிகாரியினால் மன்றில் சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையில் மீட்கப்பட்ட எலும்பு துண்டு மாதிரிகள் பெரும்பாலானவை மனித எலும்பு துண்டுகள் என அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தொடர்பாக முறைப்பாட்டாளர் கிருபாகரன் தெரிவிக்கையில்,
அனைவருக்கும் வணக்கம். கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் கண்டெடுக்கப்பட்ட எச்சங்கள் தொடர்பான வழக்கு இரண்டாவது வழக்கு இன்று கௌரவ நீதவான் ஆனந்தராஜா அவர்களின் முன்னிலையில் எடுத்துக்கொள்ளப்பட்டது. அதன் அடிப்படையில் இன்று சட்ட வைத்திய அதிகாரி தன்னுடைய அறிக்கையை இன்று மன்றுக்கு சமர்ப்பித்திருந்தார். அங்கு 40க்கும் மேற்பட்ட எலும்பு துண்டுகள் மாதிரிகள் பெறப்பட்டதாகவும் அதில் 2 விலங்கு மாதிரிகளை விட மிற்ற பெரும்பான்மை அனைத்தும் மனித எச்சங்களாக உள்ளது என்பதனை விஞ்ஞான ரீதியாக உறுதிப்படுத்தியுள்ளார். யாழ்ப்பாணத்துடைய சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவநாதன் இந்த அறிக்கையை சமர்ப்பித்தது மன்றுக்கு ஒரு ஆலோசனையும் வழங்கியிருந்தார். அதன் அடிப்படையில் இதனை ஒரு முதற்கட்ட ஆய்வு செய்ய வேண்டும் என்பதனை அவர் மன்றுக்கு கூறியிருந்தார். அதன் அடிப்படையிலே மூத்த தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் ராஜ் சோமதேவா அவர்கள் அந்த ஆய்வினை மேற்கொள்வதற்கு தன்னுடைய விருப்பத்தை தெரிவித்துள்ளாகும். ராஜ் சோமதேவா அவர்கள்தான் கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி தொடர்பான ஆய்வையும் மேற்கொள்கின்றார் என்று கூறியுள்ளார். அதன் அடிப்படையில் அவருடைய ஆலோசனை அடிப்படையில் மன்றில் இன்று கௌரவ நீதவான் அவர்கள் அவருடைய ஆலோசனையும் கருத்தில் கொண்டு இது தொடர்பான முதல் கட்ட ஸ்கேனிங் ஆய்வினை மேற்கொண்டு அதன் பின் தொடர்ச்சியான ஆய்வுகளை மேற்கொள்வது என்றும் அதற்காக முதல் கட்டமாக 3ஆம் மாதம் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பிற்பகல் 3 மணிக்கு மன்றில் இது தொடர்பான கலந்துரையாடல் இடம்பெறும் எனவும், காலநிலைமையை கருத்தில் கொண்டு இந்த ஆய்வு மேற்கொள்ளப்படும் என்றும், அதுவும் குறிப்பாக சட்ட வைத்திய அதிகாரி தன்னுடைய அறிக்கையிலே நிலத்திலிருந்து 2 அடிக்கு கீழ்தான் இந்த மனித எச்சங்கள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும், இது தொடர்ச்சியாக மனித எலும்புகளால் நிறைந்த இடமாக உள்ளதா அல்லது தனிப்பட்ட புதகுழியா என்பதனை ஆய்வு செய்ய வேண்டும் எனவும் தன்னுடைய அறிக்கையில் கூறியுள்ளார். அது குறித்த பகுதி சதுப்பு நிலமாக இருப்பதாகவும் தன்னுடைய அறிக்கையில் சமர்ப்பித்துள்ளார். ஆனால் எனக்கு தெரிந்த அளவில் அந்த குறித்த பகுதியானது வயல் நிலமாக இருந்து தனியாரினால் அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்துக்காக ஒப்படைக்கப்பட்ட காணியாக இருக்கின்றது. ஆகவே மன்றின் நீதிவானுடைய கட்டளைக்கு அமைவாக எதிர்வரும் 4ஆம் மாதம் 3ஆம் தேதி இது ஆய்வுக்கு உட்படுத்தப்படும் என்று இன்று முடிவெடுக்கப்பட்டுள்ளது.